இப்பொழுது நம்ம வாசித்த 1 ராஜாக்கள் 12, 13ஆம் அதிகாரங்கள் மற்றும் வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரம், இந்த மூன்றிலையும் நம்ம பார்க்கும்போது மூன்றிலையுமே 3 ராஜாக்கள் வருகிறத பார்க்கிறோம். அந்த 1 ராஜாக்கள் 12ல ரெகொபெயாம் என்ற ராஜா வருகிறதை பார்க்கிறோம். அவர் வந்து சன் ஆஃப் சாலமன். அடுத்து வந்து 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரத்துல வந்து யெரொபெயாம் என்ற ஒரு ராஜா வருகிறத நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து யாருன்னா எப்பிராயிம் வம்சத்தை சேர்ந்த நேபாத்தின் குமாரன் என்று சொல்லப்படுகிறது. அவரும் வந்து எப்பிராயிம் தான். மனாசே, எப்பிராயிம், அந்த பென்யமீன் கோத்திரம், சவுலினுடைய வம்சம் அவங்க. அவர் தான் வந்து யெரொபெயாம். சாலமனுடைய பையன் பேரு ரெகொபெயாம். ஓகேவா? அதுல 2 ராஜாக்கள் வருகிறத நம்ம பார்க்கிறோம். அதுக்கடுத்து நம்ம வெளிப்படுத்தின விசேஷத்துல ராஜாதி ராஜா, ராஜாக்களை உண்டாக்கின ராஜாதி ராஜாவினுடைய சுபாவத்தை பார்க்கிறோம். அந்த 3 ராஜாக்களுடைய சுபாவங்களும் நமக்கு இதுல வந்து வெட்ட வெளிச்சமா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரத்துல பாருங்களேன், அதுல அந்த ரெகொபெயாம் இடத்துல, சாலமனுடைய மகனிடத்துல வந்து அந்த நாட்டின் மக்கள் எல்லாரும் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்கள் தகப்பன் எங்களுக்கு வந்து நிறைய வரியெல்லாம் சுமத்தினார். 4ஆம் வசனத்துல உங்களுடைய தகப்பன் பாரமான நுகத்தை எங்கள் மேல் வைத்தார். அதுல நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம்னா பாரமான நுகம். பாரமான நுகத்தை எங்க மேல வச்சாரு? இப்பொழுது நீர் உம்முடைய தகப்பன் சுமத்தின கடினமான வேலையையும் அவர் எங்கள் மேல் வைத்த பாரமான நுகத்தையும் லகுவாக்கும்னு வந்து கேட்குறாங்க. இது ஒரு நியாயமான ஒரு கேள்வி. அப்போ இந்த கேள்விக்கு அவர் என்ன சொல்லியிருக்கணும்? ஆன் the ஸ்பாட்டே என்ன சொல்லியிருக்கணும்? தாவீதா இருந்தா எப்படி சொல்லியிருப்பாரு? ஓகே, கண்டிப்பா நான் வந்து உங்களுடைய பாரத்தை லகுவாக்குவேன், நீங்கெல்லாம் மகிழ்ச்சியா இருக்க வேண்டியதுதான் என்னுடைய ஆசை, அதை தான் நான் விரும்புகிறேன்னு சொல்லியிருப்பார். ஆனா இந்த ரெகொபெயாம் என்ன பண்றாரு? நீங்க போங்க, போயிட்டு இந்த 3 நாட்கள் கழித்து வாங்க, நான் உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு ஆலோசனை கேட்கிறார். இவர் எங்க போய் ஆலோசனை கேட்டிருக்கணும்? தேவ சமூகத்துல போய் கேட்கணும். ஆண்டவரே, எங்க அப்பா சாலமோன் கூட இப்படிதான் ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் அவர்களுடைய காரியங்களை செயல்படுத்தவும் ஞானம் இல்லைன்னு உங்ககிட்ட வந்து கேட்டாரு. நீர் விலையேற பெற்ற பொக்கிஷத்தையும் அதிக ஞானத்தையும் விலையேற பெற்ற ஞானத்தையும் கொடுத்து ஆசீர்வதிச்சீங்க, எனக்கும் அந்த ஞானத்தை கொடுங்க. இவங்க வந்து இப்படி கேட்குறாங்களே, கஷ்டமா இருக்கு, இவர்களை நான் எப்படி ஆளுகை செய்யணும்னு போய் தேவ சமூகத்துல கேட்கணும். அவர் செய்த ரெகொபெயாம் செய்த ஃபர்ஸ்ட் தவறுனா மனிதர்களிடத்துல போய் கேட்டாரு. அப்போ மூப்பர்கள் சொல்றாங்க, இல்ல ஆமா அவங்க சொன்னது கரெக்டு தான், அவங்களுக்கு வந்து எளிதாக்க வேண்டும், அப்பதான் அவங்க நம்மை பற்றி கொள்வார்கள், நம்ம ராஜ்யம் திடப்படும் சொல்லி நல்ல ஆலோசனை சொல்றாங்க. அடுத்து தன்னை போன்ற வாலிபர்களிடத்துல போய் ஆலோசனை கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க, இல்ல என்னுடைய சுண்டு விரல் எங்க அப்பாவோட இடுப்பை விட பருமனா இருக்கும். எப்படி பாருங்க அந்த எக்ஸாம்பிள்லாம் எப்படி இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் எல்லாம் பயங்கரமா இருக்குல்ல. அவருடைய இடுப்பு என் சுண்டு விரல், அவருடைய இடுப்பை விட என் சுண்டு விரல் பெருசா இருக்கும், அவ்வளோ பெரிய ஆளு நானு, சும்மா அந்த வாலாட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காது, உன் தலையை என்ன பண்ணுவேன், நசுக்க தான் செய்வேன், நீங்க தான் இருக்கணுன்ற மாதிரி ஒரு பொல்லாத திட்டத்தை கொடுக்குறாங்க. இப்படிதான் நான் இருப்பேன்னு சொல்லி ஒரு ஹார்டானது. எங்க அப்பா வந்து சவுக்குனால உங்களை அடிச்சு துன்புறுத்துறான், நான் தேள்னால உங்களை துன்புறுத்துவேன். எப்படி பாருங்க, அவனே நொந்து போய் வந்திருக்கிற மனிதர்களுக்கு அவர்களை இளைப்பாறுதலை தராதபடிக்கு கடினமான பாரமான காரியத்தை சொல்றாங்க.
அப்போ இந்த ராஜாக்கு வந்து தேவ சமூகத்துல இல்லாததுனால எதை செய்யன்னு தெரியல. அப்போ தேவ சமூகத்துல இல்லாத மனிதன் ஆட்டோமேட்டிக்கா இந்த பூமியின் ஆளுகைக்குள்ளாக இருளான ஆதிக்கத்துக்குள்ள, இருளின் ஆதிக்கத்துக்குள்ள போயிடுவான். ரெண்டே ரெண்டு குரூப் தான் அந்த உலகத்துல இருக்கு. ஒண்ணு இருளின் ஆதிக்கத்துல இருக்கிற குரூப்பு, இன்னொன்னு வெளிச்சத்தின் பிள்ளைகளாகிய தேவனுடைய பிள்ளைகள், பரலோக ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள், இன்னொன்னு நரலோக ராஜ்யம், நரகத்தை சேர்ந்தவர்கள், பரலோகத்தை சேர்ந்தவர்கள். இந்த ரெண்டு குரூப் தான் இருக்கு. இதுக்கு இடையில நான் வந்து இங்கேயும் அங்கேயும்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ இந்த மனிதன் தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய காரியத்துக்கு அதுக்கு தன்னை ஒப்பு கொடுக்காததுனால, தேவ சமூகத்துல இருந்து பழக்கம் இல்லையா என்னன்னு தெரியல. இவர் என்ன பண்றாரு, தீமையான ஒரு ஆலோசனையை கேட்டு மாம்சீகமாக செயல்படுத்துகிறார். அது நிமித்தம் அவருக்கு என்னதான் வந்துச்சு? அவமானமும் வேதனையும் தான் வந்துச்சு இல்ல? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ராஜா செவி கொடாமல் போனான்னு தெரிஞ்ச உடனே இவர் இப்படிலாம் டயலாக் சொன்னோடனே என்ன பண்ணாங்க மக்கள்லாம், தாவீதின் வம்சத்துக்கும் நமக்கும் சம்பந்தம் ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து இந்த ரெகொபெயாம் ராஜா வந்து பகுதி விசாரிப்புக்காரன்ட்டு போய் பணம்லாம் வாங்கிட்டு வா, இந்த காரியங்கள் சில காரியங்களுக்காக அனுப்புகிறான். பகுதி விசாரிப்புனா அந்த ஏரியா எப்படி இருக்கு, நல்லது கெட்டதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு. அவங்க என்ன பண்ணாங்க, அடிச்சு கல்ல இருந்து கொன்று போட்டார்கள் வேதம் சொல்லுது 18ஆம் வசனத்துல. அப்பொழுது ராஜாவாகிய ரெகொபெயாம் தீவிரமாய் ரதத்தின் மேல் ஏறி எருசலேமுக்கு ஓடிப்போனான். ஐயோ, நம்ம அனுப்புன முக்கியமான ஆளையே கொன்னுட்டானுங்கன்னா நம்மளை என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா கொண்டு வந்து பயந்து ஓடிப்போன ஒரு அவமான சூழ்நிலை பார்க்கிறோம். அப்ப தேவ சமூகத்துல நம்ம காத்திருந்து ஒவ்வொரு காரியத்திலையும் ஆலோசனை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் இப்படிப்பட்ட காரியங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 13ஆம் அதிகாரத்துல யெரொபெயாம், இவர் செகண்ட், ரெகொபெயாமுக்கு போட்டியை வந்து யெரொபெயாம்ன்ற இந்த ராஜா, இவன் என்ன பண்றான் பாருங்களேன், தன்னுடைய ஜனங்கள், இவனுக்கு வந்து 10 கோத்திரங்கள் ஆண்டவர் கொடுத்துட்டாரு. இஸ்ரவேலின் ராஜா யெரொபெயாம். இந்த யெரொபெயாம் என்ன பண்றாருன்னா, இந்த ஜனங்கள் வந்து எதற்காக அங்க போறாங்க, அந்த தேவ ஆலயத்துல தேவனை தொழுது கொள்வதற்காக தான் யூதா தேசத்துக்கு போறாங்க. அந்த யூதா தேசத்துக்கு போகாம இஸ்ரவேல் தேசத்திலே இருக்கும்படியாக என்ன பண்ணலாம், இங்கேயே 2 கண்ணுக்குட்டியை வச்சிடலாம். அந்த கண்ணுக்குட்டி என்னதான் கதை சொல்லிச்சோ தெரியல, எத்தனை காலமா கன்றுக்குட்டி கதை தான் ஓடிட்டு இருந்தது பாருங்க. 2 கண்ணுக்குட்டி, அந்த ஊரோட இந்த எண்டுல ஒரு கண்ணுக்குட்டி, அந்த எண்டுல ஒரு கண்ணுக்குட்டி, இதை கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வழிவிலக பண்ணி கர்த்தாதி கர்த்தரை, ராஜாதி ராஜானை, சிருஷ்டி கர்த்தரை தொழுது கொள்ளாமல் அவர் படைத்த ஒரு உயிரினத்தை, அதுவே மாண்டு மடிஞ்சு போகக்கூடியது, அன்றாடம் புல்லை சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய சாதாரண ஒரு விலங்கை வணங்கும்படி மனிதர்களுடைய இருதயத்தை மிருகத்தனமாக என்ன பண்றாரு, அவர் மாற்றி விட்டார். வழிவிலக பண்ணி ஆவிக்குரிய வேசித்தனம் இதுதான். அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நேராக அவர் கொண்டு போகிறாரு. பலிபீடம்லாம் வச்சிடறாரு. அவர் மனசுக்கு தோன்றவங்களாம் ஆசாரியர்களாம். இவராகவே ஒரு நாள் வச்சுக்கிட்டாராம். அதுல போட்டிருக்கு பாருங்களேன், என்னது 8ஆம் மாதம் 15ஆம் நாள் இன்னைக்கு வந்து நம்ம கொண்டாடுவோம். எல்லாம் இவர் நினைச்சதுதான். ஏன்னா தேவ சமூகத்துல இருக்கிறது இல்லை, இல்ல தேவ சமூகத்துல உட்காரல. ஸோ அதனால அவங்களாம் நினைச்சதை பண்றாங்க. இதுல கூட பாருங்களேன், ஆண்டவர் எப்படி தன்னை வெளிப்படுத்துகிறார் பாருங்களேன். அந்த பலிபீடத்தை கட்டி அவன் பலி செலுத்துகிறான். அந்த நேரத்துல ஒரு பெத்தேல்ல இருந்து ஒரு யூதாவிலிருந்து ஒரு தீர்க்கதரிசி வராரு. வந்துட்டு சொல்றாரு, இந்த மாதிரி இந்த பலிபீடம் வெடிக்கும், வெடிச்சு செதறும், சாம்பல்லாம் கொட்டுண்டு போகும், இதெல்லாம் இதுக்கு அடையாளம், கர்த்தர் இதை வெறுக்கிறாருன்னு சொல்லிட்டு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லிட்டு போறாரு. அப்படி சொல்லும் போதே அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவனை பிடியுங்கன்னு சொல்லிட்டு தன் கையை பலிபீடத்துக்கு விரோதமா நீட்டுகிறான். நீட்டினோடனே அந்த கை முடக்கக்கூடாதபடி மரத்து போயிட்டு. ஆண்டவர் எந்த காலத்துல தன்னை வெளிப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். சொல்றாரு, என் பிள்ளைக்கு எதிராக கை நீட்டி உன் கையை மரத்து போகும் என்று சொல்லி மரத்தே போச்சு. இப்போ ஐயோ எனக்காக ஜெபி, சரி இப்படி சொல்றாரே மனம் திரும்புவோன்ற உணர்வு இல்லை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, தன்னைத்தானே நிதானித்து அறிந்தால் நியாயம் தீர்க்கப்படும். நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நம்மை நாமே என்ன பண்ணணும், நிதானித்து அறிய வேணும். பைபிள் படிக்கிறது, ஜெபிக்கிறது நல்லது. நம்மை நாமே உட்கார்ந்து நான் எப்படிப்பட்டவள், நான் எப்படிப்பட்டவன், என்னிடத்துல என்னெல்லாம் நல்லது இருக்கு, என்னெல்லாம் கெட்டது இருக்கு, இந்த கெட்ட காரியத்தின் எப்போ ஒளியும், அதை நான் சீர்படுத்துவதற்கு தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து அந்த குணாதிசயங்களும் அந்த காரியங்களை சொல்லி ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே இதில் நான் சிதறி போகாதபடி, இடருண்டு போகாதபடி என்னை நடத்தும் என்று சொல்லி நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். ஹல்லேலூயா. நிதானித்து அறிந்து சீர்பட வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப இப்படி நடக்கும்போது கை மரத்து போயிடுச்சு. உடனே என்ன பண்றாங்க, எனக்காக ப்ரேயர் பண்ணுன்றாரு. ப்ரேயர் பண்ண உடனே கை சரியாயிடுச்சு. நீ வீட்டுக்கு வா, நல்லா சாப்பிட்டு இளைப்பாரு, உனக்கு விருந்து தரேன், சாப்பாடு தரேன், பொண்ணும் பொருள்லாம் தரேன் அப்படின்றாரு. உடனே இவர் என்ன சொல்றாரு, நீ கொடுக்குற பொண்ணு வேணாம் பொருள் வேணாம். ஆண்டவர் சொன்னாரு, நீ போ, அப்பம் புசிக்காத, தண்ணி குடிக்காத, போன வழியே திரும்ப வராம நீ வீட்டுக்கு வான்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நான் போறேன்னு சொல்லிட்டு அவர் கர்த்தர் தனக்கு சொன்ன காரியத்தை கர்த்தர் தனக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படியாத மனிதர்களிடத்துல அதை அப்படியே சொல்லுகிறார். இது வந்து ஒரு புத்தியீனமான காரியம். நான் கூட இந்த மாதிரிலாம் சில நேரத்துல செய்யறது உண்டு. அப்புறமா ஐயோ எதுக்கு இதை ஆண்டவரே அதிகமா நேசிக்காத இவங்கள்ட்ட எல்லாம் எதுக்காக நம்ம அந்த இதை சொல்லணும், தரிசனங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். நம்ம குரூப்ல சொல்றதை சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. இதை தவிர வெளியில உள்ள நபர்கள், அப்போ அவங்களாம் இன்னும் வந்து ஆண்டவருக்கு பிரியமாவே வாழணும்னு நினைக்காதவர்களிடத்துல நம்ம சொல்லக்கூடாதுல்ல. ஸோ அப்படி பண்றவங்ககிட்ட எல்லாம் அவங்களுக்கு ஒரு விசுவாசம் வரணுன்றதுக்காக நம்ம சில நேரங்கள் என்ன பண்ணிடுறோம், நமக்கு கர்த்தர் காட்டின காரியங்களையும் தரிசனங்களையும் வார்த்தைகளையும் சொல்லும்போது அது வீணான ஒரு காரியமாக போயிடும். இப்ப பாருங்களேன், இவர் அங்க சொல்லணும் அவசியமே இல்லை. கையை சுகமாக்கிட்டாரா அதோட வந்துகிட்டே இருந்திருக்கணும். ஆனா இவர் வந்து எல்லாத்தையும் டீட்டெயில்டா சொல்றாரு. இந்த மாதிரி நீ போன வழியில திரும்ப வராத, அப்ப சாப்பிடாத, தண்ணி குடிக்காதன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. இது கேட்டார் அவரு. இது அதனால நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லுகிறார். இந்த காரியத்தை கேட்டு அங்க இருக்கிற அந்த மனிதர்கள் சில பேர் என்ன பண்றாங்க, அவங்க அப்பா ஒரு கிழவனான தீர்க்கதரிசி, அவர்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் ஒருத்தர் வந்தாரு, நடந்தது, இப்படி கை மரத்து போச்சு, சுகமாச்சு, இதெல்லாம் சொன்னோடனே அவருக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, அந்த ஆளை போய் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தது மட்டும் இல்லாம கம்பல் பண்ணி கர்த்தர் என்கிட்ட சொன்னார்னு சொல்லி பொய் சொன்னான்னு சொல்லிட்டு 1 ராஜாக்கள் 13:18 வருது, என்னோட கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி பொய் சொன்னான். பொய் சொல்லி இந்த நல்ல தீர்க்கதரிசியை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சாப்பிட வச்சு, அவர் சாப்பிட மாட்டேன்னு அவரை சாப்பிட வச்சு தண்ணி குடிக்க வச்சு எக்ஸ்கியூஸ் மீ, எல்லாமே பண்ணிட்டு கடைசியா இப்போ அவர் சொல்றாரு, நீ வந்து கர்த்தர் சொன்னதை மீறிட்டு அதனால செத்து போயிடுவ. அப்போ பாருங்களேன் எப்படி இவங்க மாம்சீகமாக இருக்கும்போது ஒரு காரியத்தை செய்கிறாங்க, ஆவிக்குள்ளாகும்போது கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையற்ற தீர்க்கதரிசிகள்கிட்ட எல்லாம் நம்ம போய் எதையுமே சொல்லக்கூடாது, இவர்களோட நம்ம ஐக்கியம் வைக்கவும் கூடாது. அதனால தான் சில பேர் சொல்லுவாங்க, இவங்க தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, இவங்க ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுவாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஓடக்கூடாது. நம்ம we should sit in the presence of the God, we should read Bible and we should speak to God and we should get the word of God from him. ஆண்டவரிடத்துல பேசி அப்படிதான் நம்ம வேத வார்த்தையை பெற்றுக்கொள்ளணுமே தவிர, இந்த அவங்க எனக்கு என்ன சொல்றாங்க, இவங்க எனக்கு என்ன சொல்றாங்கன்னு யார் பின்னாடியுமே போகக்கூடாது. அவங்க இந்த கிழவனான தீர்க்கதரிசி மாதிரி போய் சொன்னாங்கன்னா அந்த தீர்க்கதரிசி ஆண்டவர் எப்படி தண்டிச்சாரோ நமக்கு தெரியாது. ஆனாலும் இவருடைய வாழ்க்கை போயிடுச்சு பாருங்களேன். அவர் வந்து வழியிலே செத்து போறாரு. ஒரு சிங்கம் வந்து அடிச்சு போட்டுச்சு. ஆனா சிங்கம் சாப்பிடல, கழுதை உயிரோடு இருக்குது. அப்புறமா இவர் வந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு இந்த கிழவனான தீர்க்கதரிசியை வந்து அடக்கம் பண்ணுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்போ இந்த ரெண்டு ராஜாக்கள் பண்ணின காரியம் எத்தனை சாவு, எத்தனை காரியங்கள், எத்தனை தீமையான காரியம். ஆனா இந்த வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரத்துல யூத ராஜ சிங்கமா, ஏமேன் ஏமேன். ஃபர்ஸ்ட் வசனம் சொல்லுது, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் நம்ம தேவாதி தேவன், அவருடைய வலது கரத்துல உள்ளும் புறமும் எழுதப்பட்ட 7 முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகத்தை கண்டேன்னு சொல்றாரு. அப்ப சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவராக அந்த பாருங்களேன் 5ஆம் வசனத்துல யூதா கோத்திரத்து சிங்கம், நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார். இங்கே ஒரு ராஜாவை பார்க்கிறோம். அவர் யூதா கோத்திரத்து சிங்கம், தாவீதின் வேருமானவர். ஆமென். இவர் எவ்வளோ பெரிய ராஜா இல்ல, ஆனா இவ்வளோ பெரிய ராஜாவாய் ராஜாதி ராஜனா இருக்கிறார். சர்வத்தையும் சிருஷ்டித்தவர் இவர்தான். ஆனா இவர் எப்படி அழைக்கப்படுகிறார் பாருங்களேன். யூதா கோத்திரத்து சிங்கம், தாவீதின் வேர், தாவீதின் வேர், தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்படுகிறார். அவர் எப்படிப்பட்டவரா தன்னை தாழ்த்தி இருக்கிறார் பாருங்களேன். 6ஆம் வசனத்துல, அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி, அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஆட்டுக்குட்டி. இந்த யெரொபெயாம் சரி ரெகொபெயாம் சரி தங்களுடைய பொசிஷன், தன்னுடைய அந்த மேன்மையில தன்னை அப்படியே தன்னை வந்து அப்படியே எப்படி சொல்றது, அந்த ரொம்ப மண்டகனமா ஆணவமும் அகங்காரமும் மிகுந்தவர்களாக பிசாசின் சுபாவத்தை தான் வெளிப்படுத்துறாங்க. ஆனா நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் எப்படியாக தன்னை வெளிப்படுத்துகிறார்? அடிக்கப்பட்ட வண்ணமா இருக்கிற ஆட்டுக்குட்டியானவர். எவ்வளவு எளிமையா இருக்கிறார் பாருங்களேன். அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இன்னும் உங்கள் நுகத்தை கடினமாக்குவோம்னு சொன்னாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு? என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது. என்னிடத்தில் வந்து என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் சொல்றாரு. ஆமென். அவங்க வந்து அங்கே இளைப்பாறுதலை நோக்கி போனாங்க. அவங்களை இன்னும் நான் உன்னை தேள்னால தண்டிப்பேன்னு ஒரு ராஜா சொல்றான். இன்னொரு ராஜா கண்டாம்பின்னான்னு நினைச்சதெல்லாம் செய்யறான். தீர்க்கதரிசிகளை கூட எதிர்த்து நின்று அவர்களை அழித்து போடுவதற்கு எத்தனம் பண்ணுகிறான். ஆனால் இந்த ராஜாவை பாருங்களேன், என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது, என்னிடத்தில் வந்து நீங்க கேட்டு கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் சொல்லி சொல்கிறத பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளவு தாழ்மை பாருங்களேன், இவ்வளவு தாழ்மை. தன்னுடைய அந்த மேன்மை மகத்துவம் எதையுமே அவர் காட்டிக்கல. அந்த ஆணவம் அகங்காரம் எது ஒரு துளி கூட இல்லை கர்த்தரிடத்துல. அதனாலதான் உங்களையும் என்னையும் மண்ணினால் ஆன நம்மை தேடி வந்தார் மகத்துவமான தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. டைம் ஆகிட்டே இருக்கு. ஸோ நம்ம அவரை, நம்ம மனிதர்களெல்லாம் பார்த்தோம்னா எந்த மனிதனுக்குள்ளேயும் அந்த மாதிரியான காரியங்கள்லாம் இருக்கும். ஆனால் நம்ம தேவாதி தேவன் யூதா கோத்திரத்து சிங்கத்தை பார்க்கும்போது தான் நமக்கு அவர் நம்மோடு கூட நண்பனாய், தோழனாய், தகப்பனாய், தலைவனாய், மணவாளனாய் எல்லாமாய் இருந்து, மூத்த சகோதரனாய் இருந்து நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஒரு வசனத்தை வாசித்துட்டு முடிச்சிடலாம். அந்த வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, ஹல்லேலூயா, அதுல என்ன போட்டிருக்குன்னா, தேவரீர் புஸ்தகத்தை வாங்கும் அதன் முத்திரைகளை உடைக்கும் பாத்திரராக இருக்கிறீர், ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். அப்போ பாருங்களேன், உங்களுடைய ரத்தத்தினால மீட்டுக்கொண்டு நீர் எங்களுக்காக அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு நம்மளை எப்படி மாற்றுறாரு? ராஜாவாகவும் ஆசாரியர்களாகவும் மாற்றுகிறார். ஹல்லேலூயா. அவர்தான் நம் தேவாதி தேவன். இந்த உலக ராஜாக்கள் என்ன பண்றாங்க? நான் தான் ராஜா, நான் தான் ஆசாரியன், நீ எல்லாம் இன்னும் கீழே மட்ட மட்டமா போ அப்படின்னு அடிச்சு நொறுக்கி உதைத்து அவருடைய இரத்த பலிகளை வாங்குற ராஜாக்களா இருந்தாங்க. ஆனா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்காக அவர் அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு ரத்தம் சிந்தி எல்லாம் பண்ணி நம்மை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் மாற்றுகிறார். அப்படி ஆப்போசிட்டா இருக்கு பாருங்க. அவர்தான் ராஜாதி ராஜா, அவர்தான் எல்லாவற்றையும் செய்ய பாத்திரராய் இருக்கிறார். அவரே துதியையும் கனத்தையும் மகிமையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுது. வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழே இருக்கிற சிருஷ்டிகள் யாவும் எல்லாமே சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருக்கு, ஆட்டுக்குட்டியானவருக்கு ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் உண்டாவதாக, சதா காலங்களிலும் உண்டாவதாக என்று சொல்ல கேட்டேன். அவர்தான் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவன். அவரையே நீங்கள் நானும் தொழுது கொள்கிறோம். அவரை இன்னும் அதிகமாய், இன்னும் அதிகமாய் நேசத்தோடு, பாசத்தோடு, அந்த அன்போடு, அக்கறையோடு, அந்த ஒரு ஆத்மார்த்தமான அந்த ஒரு பாசத்தோடு அவரை நம்ம தொழுது கொள்வோம். கண்களை மூடி ஜெபிப்போம்.